பெண் குழந்தைகளுக்கு சூட்ட சரஸ்வதி தேவியின் பெயர்களை இந்த பதிவில் பார்க்கலாம்.
ஸ்ரவந்திதா இசையின் தெய்வம். ஸ்வரத்மிகா எல்லாராலும் போற்றப்படுபவள். வசுதா பூமியின் உருவமாக இருப்பவள். விஸ்வா பிரபஞ்ச வடிவம் கொண்டவள். சுபத்ரா மிகவும் அழகாக இருப்பவள். சந்திரலேகா பிரகாசமான நிலவொளி போன்றவள். ரிதன்யா தூய்மையான அன்பை குறிக்கும். யாழினி யாழை மீட்டுவதில் சிறந்தவள். அஸ்வி ஆஷ்வி என்ற பெயருக்கு வெற்றி என்று பொருள். அனிஷா தூய்மை மற்றும் பிரகாசத்தை குறிக்கும். தாரா பூமி என்று பொருள். ஹன்சினி அன்னப்பறவையை வாகனமாக கொண்டவள். பிரக்யா அமைதி மற்றும் வீரத்தை குறிக்கும். ராகினி நிலா மற்றும் நட்சத்திரத்தை குறிக்கும் அழகான பெயர். ஸ்ரவணிகா சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெற்றவள். நிஹாரிகா நட்சத்திரம் மற்றும் மழைத்துளி போன்றவள். ஸ்ருதி தேவி கற்றல் தெய்வம் என்று பொருள். வேதிகா வேதம் நன்கு அறிந்தவள். பாரதி கல்வி மற்றும் அறிவின் தெய்வம். வரப்பிரதா வரம் தரும் கருணையை குறிக்கும். ஸ்ரீபிரதா செல்வத்தை அருளுபவள் என்று பொருள். அம்ருதா அழியாத நிலையை குறிக்கும். அனகா அழகானவள் என்று பொருள். ஐஷ்வி ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று பொருள். பிரஜ்னா புத்திசாலி என்று பொருள். சந்திரரூபா சந்திரவதனா சந்திரனைப் போல் பிரகாசிக்கும் முகம் உடையவள். மஞ்சுஸ்ரீ மிகவும் இளமையானவள். ராஜ்விகா அழகானவள். சௌமியா மென்மையானவள். சாரதா இலக்கியம் மற்றும் கலையின் தெய்வத்தை குறிக்கும் பெயர். சுவாசினி பிரபஞ்சத்தை ஐஸ்வர்யத்தால் நிரப்புபவள் என்று பொருள். வன்மயி பேச்சுத்திறன் கொண்டவள். விமலா தூய்மையானவள். வர்ணேஸ்வரி என்ற பெயருக்கு எழுத்துக்களின் தெய்வம் என்று பொருள். மகாபத்ரா மற்றும் மகாஸ்ரயா என்ற பெயருக்கு கங்கை நதியில் வாழ்பவள் என்று பொருள். வித்யா அறிவின் தெய்வம். சாஸ்திர ரூபிணி அனைத்து அறிவும் ஆளுமையும் கொண்டவள். சுபதா ஐஸ்வர்யத்தை அளிப்பவள் ஐஸ்வர்யத்தை அளிப்பவள். வினித்ரா அறிவின் விழித்தெழுந்த நிலையை குறிக்கும். வைஷ்ணவி விஷ்ணுவை வணங்குபவள். சித்ராம்ரா மிகுந்த அறிவை குறிக்கும். வித்யரூபா கல்வியில் சிறந்தவள். அயனா அழகான மலர் என்று பொருள். காவ்யா கவிதையை குறிக்கும். கலாதாரிணி கலையை ஆதரிப்பவள்.
மேதஸ்வி மேதா என்ற பெயருக்கு அறிவு, ஞானம் என்று பொருள். ரிதி தூய்மையான அன்பை குறிக்கும் பெயர். வேதாஸ்ரீ வேதங்களை நன்கு அறிந்தவள். விந்தியவாசினி விந்தியமலையில் வசிக்கும் தெய்வம். காயத்ரி வேதங்களின் தலைவி. ஹம்சிகா ஹம்சினி அன்னப்பறவையை வாகனமாக கொண்டவள் மற்றும் அழகானவள். விதுஷிகா கற்றல் திறன் கொண்டவள். ஐரா மரியாதைக்குரியவள். அக்ஷரா எழுத்துக்களின் தெய்வம். மகாபத்ரா மிகவும் மங்களகரமானவள். பிராமணி பிரம்மாவின் சக்தி. சந்திரிகா சந்திரன். ஞானதா அறிவை அளிப்பவள். காதம்பரி பெண் காவல் தெய்வத்தை குறிக்கும். ஜான்விகா ஜான்வி கங்கை நதியின் பெயர். காந்தா பளபளப்பானவள். மகாலட்சுமி அதிர்ஷ்டம் மிகுந்தவள். மகஸ்வேதா வெள்ளை நிறத்தை குறிக்கும். மாலினி அழகிய மாலை அணிந்தவள் என்று பொருள். நிரஞ்சனா நல்ல மற்றும் களங்கமற்ற பண்பை குறிக்கும். சனாதனி நித்திய குணங்களை குறிக்கும். சௌதாமினி மின்னல் போன்ற பிரகாசத்தை குறிக்கும் பெயர். வர்ணமாத்ரிகா ஆன்மீகம் மற்றும் ஆசீர்வாதம் நிறைந்த பெயர். விஷாலா பரந்த மனம் உடையவள். ஸ்ருதி கீர்த்தி இசையின் தெய்வம் என்று பொருள்.